அதே போல் சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் thank you சொல்லிக்கிறேன். இப்படியே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக வரவங்க subscribe பண்ணின்னு பாருங்கள். வீடியோக்கு like போடுங்க. ம் இப்போ தான் துணி வேலை முடிஞ்சிச்சு. இன்னும் கூட பாதி இருக்குது, துவைக்குவாங்க. காய போட்டு இப்போ தான் உக்காந்துண்டு அடுப்பு வேலை சாப்பாட்டு வேலை முடித்தேன். துணி காஞ்சின்னு இருக்கு பாருங்க, நீட்டுக்கும் கொடியில். சாப்பாட்டு வேலை முடிச்சுட்டு வந்தேன். இன்னும் குழம்பு வேலை ஆகணும். வாங்க பேசலாம். புதுசாக வரவங்க subscribe பண்ணிக்கோங்க மறக்காமல். நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களை மாதிரி சின்ன சின்ன சேனலுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் நாங்களும் கொஞ்சம் வளர்ந்து வர முடியும். ஏற்கனவே subscribe பண்ணியிருக்கிற எல்லாருக்குமே thanks சொல்லிக்கிறேன் நான். பட்டு பட்டு உள்ள போனுங்க போனுங்களே இன்னும் வெளியே வரல. அப்படி இங்கே நெல்லிக்காய் பாருங்க. நெல்லிக்காய் மரத்தில் நெல்லிக்காய் மரத்தான் தான் உக்காந்துக்கிறேன். இது நெல்லிக்காய் மரம் தான். இவ்வளோ நாள் அப்படியே இலை கொட்டின்னு இருக்குல்ல, இலைங்க வெறும் இலைங்க எல்லாம் காயெல்லாம் விட்டு உதிர்ந்து போச்சு இலைங்கெல்லாம். இப்போ மறுபடியும் காய் எடுத்துருக்கு சீசனு.